ஒரு நிமிஷம் இருங்க. சேலம் டு நாமக்கல் என்ஹெச்ல இருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர்ல நம்ம புதுச்சத்திரம்ல உங்களோட ட்ரீம் ஹோம் கட்ட ஒரு சூப்பர் சான்ஸ். இது சென்னையா இல்ல புதுச்சத்திரமானு யோசிக்கிற அளவுக்கு ஒரு எலைட் கேட்டட் கம்யூனிட்டி எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம விஐபி டவுன்ல டிடிசிபி மற்றும் ரெரா அங்கீகாரம் பெற்ற வீடு மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்கு. இது நிச்சயமா ஒரு லைஃப் ஸ்டைல் அப்கிரேட்னு தான் சொல்லணும். சதுரடி வெறும் ரூபாய் தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆரம்பிக்குது. Three B H K villa just forty five lakhs மட்டுமே. மேலும் எண்பது சதவீதம் வரை பேங்க் லோன் வசதியும் தராங்க. நம்ம விஐபி டவுன் இருக்க டாப் கிளாஸ் எம்யூனிட்டிஸை பார்த்தா யாரு தான் வேணாம்னு சொல்லுவாங்க? Gated community with compound, twenty four bar seven security service, forty feet tar road வசதி, ஓவர் ஹெட் டேங்கோட குடிநீர் வசதி, street lights and electricity supply, குழந்தைகளுக்கான children's park, shops and indoor play area. Nearby லேண்ட்மார்க்ஸை பார்க்கலாம் வாங்க. என்ஹெச்க்கு வெறும் ஒரு கிலோமீட்டர் தான். அணைப்பாளையம் புதிய பேருந்து நிலையத்துல இருந்து பத்தே நிமிஷம் தான். Puduchatram bus stop, Paavai school and college, Gnanamani college, Andagalur gate. இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? லிமிடெட் பிளாட்ஸ் தான் இருக்கு. இப்பவே வீடியோல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, சைட் விசிட்டை புக் பண்ணுங்க. உங்க ட்ரீம் ஹோமை இன்னைக்கே கட்ட ஆரம்பிங்க.